அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு வாழ்ந்து மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் தூய்மையோடு அதே சத்தியத்தை பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. எம்மையும் நாம் வாழுகின்ற இந்த பிரபஞ்சத்தையும் படைத்த அல்லாஹ் அவன் ஒருவன் மட்டும்தான் என்பதை நாம் ஏற்றிருக்கின்றோம். அவன் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன என்பதை சுருக்கமாக நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எத்தனையோ அருட்கொடைகளை தந்து எம்மை படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் எமது பலவீனங்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எவ்வளவுதான் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருப்பதாக நாங்கள் சொல்லிக் கொண்டாலும் சாதாரண ஒரு மனிதனுக்கு மாறு செய்வதற்கு பயப்படுகின்றோம். என்ன நடந்து விடுமோ என்று நாம் மிகப்பெரிய பயத்தோடு இருக்கின்றோம். ஆனால் படைத்த அந்த அல்லாஹுக்கு நாங்கள் பயப்படுவதும் இல்லை, அவனுக்கு முறையாக முழுமையாக நன்றி செலுத்துவதும் இல்லை. மனிதனுடைய பலவீனத்தை உணர்ந்த அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு விடயத்திலும் மாறு செய்யாமல் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். எனவே அல்லாஹ் தன்னிடம் வெற்றி பெறுவதற்கு எப்படி விதி அமைத்து வைத்திருக்கின்றான் என்றால், அல்லாஹுக்கு மாறு செய்வது பாவமானது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். எங்களுடைய பலவீனத்தை கருதி அல்லாஹ் என்ன செய்கின்றான் என்றால், என்ன சொல்லுகின்றான் என்றால், அல்லாஹுக்கு நாம் செய்கின்ற மாறு பாவம், நன்றி மறந்த செயல், இதனை இரண்டு பங்குகளாக பிரித்து முக்கியமான பாவங்கள் இருக்கின்றன, பெரும் பாவங்கள் என்று சொல்லப்படும். பெரும் பாவங்களிலும் இரண்டு வகை இருக்கின்றது, அது தனியான விடயம். படைத்தவனுக்கு நன்றி மறந்து நடப்பது, படைத்தவனுக்கு மாறு செய்வது இரண்டு வகைப்படும். ஒன்று சிறு பாவங்கள், மற்றொன்று பெரும் பாவங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு, உங்களுக்கு தடுக்கப்பட்டதில் பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து நடந்து கொண்டால், ஒட்டுமொத்தமாக படைத்தவனுக்கு நீங்கள் மாறு செய்யக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் மாறு செய்கின்றீர்கள், பாவம் செய்கின்றீர்கள். குறைந்தபட்சம் பெரும் பாவங்களையாவது நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொண்டால் அல்லாஹ் சொல்லுகின்றான், நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்களுடைய ஏனைய பாவங்களை நாம் புறக்கணித்து விடுவோம், மன்னித்து விடுவோம். வனுதுஹில்கும் முதுஹலன் கரீமா, கண்ணியமான இடத்திலே உங்களை நாம் வசிக்கச் செய்வோம், அங்கே உங்களை நுழைவிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியமான இடம் எது என்று எங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த சுவனம், நாம் எதிர்பார்க்கின்ற சுவனம். எனவே சுவனம் செல்ல வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக படைத்தவனுக்கு நாங்கள் மாறு செய்யக்கூடாது. சுவனம் யாருடைய கையிலே இருக்கின்றதோ அவனை பகைத்துக் கொண்டு அந்த சுவனத்திலே நாம் நுழைய முடியுமா? சுவனத்திலே நுழைவதற்கு அவன் அனுமதித்து விடுவானா? அல்லாஹ் நாடாமல் எவரும் சுவனம் நுழைய முடியாது. பாவிகளான அல்லாஹ் எங்களுக்கு அவனுடைய சட்டத்தை இலகுபடுத்தி தருகின்றான். நன்றி மறந்து உண்மையான முழுமையான அச்சம் இல்லாமல் சில பாவங்களை நீங்கள் செய்தாலும் பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து நடக்க வேண்டும். குறைந்தபட்சம் பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து நடக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றான். அதனை சொல்வதற்கு இங்கு நேரம் போதாது. எடுத்துக்கொண்ட தலைப்பிலே நாங்கள் நிற்போம். சுவனம் செல்ல வேண்டும் என்பதிலே நாம் உண்மையாளர்களாக இருந்தால், நாம் எதிர்பார்க்கின்ற சுவனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் பெரும் பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து நடக்க வேண்டும். பெரும் பாவங்களிலும் சில பெரும் பாவங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதனை சுவனத்திலிருந்து அவை தடை செய்துவிடும். அவன் ஒரு நாளும் சுவனத்திலே நுழைய முடியாது. நீங்கள் மனதிலே பதிக்க வேண்டிய விடயம், பலவீனமான நாம் மனிதன் என்ற ரீதியிலே சில தவறுகள் நடந்து விடுகின்றன. கண்முன்னால் ஒவ்வொருவரும் மரணித்து தங்களுடைய வாழ்வை முடித்துக் கொண்டு போகின்றார்கள். நாளை எமக்கும் இதுதான் முடிவு. இந்த உலகத்திலே நிலைத்துவிட முடியாது. விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ்விடம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே எந்த சுவர்க்கத்தை நாம் எதிர்பார்க்கின்றோமோ அதற்குரிய தகுதியோடு நாம் செல்லாவிட்டால் நாம் யாராக இருந்தாலும் அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டும். நரகிலே நிலையாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். சில பெரும்பாவங்கள் நிரந்தரமாக எங்களை நரகிலே ஆழ்த்திவிடும். சில பெரும்பாவங்கள் எப்படி தண்டிக்கப்படுகின்ற என்ற விவரம் பின்னால் வருகின்றது.
அல்லாஹ் நாடினால் அதனை எமக்கு அல்லாஹ் மன்னிக்காவிட்டால் அல்லாஹ் தண்டிப்பான். அவற்றின் கொடூரம் எப்படி என்பதை பின்னால் உள்ள ஹதீஸிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். நிரந்தர நரகத்தில் ஆழ்த்தக்கூடிய பெரும் பாவங்களிலே நாம் ஈடுபட்டு விடக் கூடாது. அப்படி ஈடுபட்டு அதே நிலையில் நாம் மரணித்தால் நாம் எதிர்பார்க்கின்ற சுவனம் எங்களுக்கு கிடைக்காது என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஃபஜ்ர் தொழுகையை நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜமாஅத்தோடு தொழுதுவிட்டு தொழுவித்து விட்டு தோழர்களை பார்த்து கேட்பார்கள், உங்களிலே யாராவது ஏதேனும் கனவு கண்டீர்களா என்று கேட்பார்கள். ஆம், நான் ஒரு கனவு கண்டேன் என்று யாராவது சொன்னால் என்ன கனவு என்று கேட்டுவிட்டு கனவுக்குரிய விளக்கத்தை நபி அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகையின் பின்னர் இப்படி கேட்டபோது யாருமே கனவு கண்டிருக்கவில்லை. நான் ஒரு கனவு கண்டேன் என்று சொல்லி நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கனவை விவரிக்கின்றார்கள். சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. இரண்டு மனிதர்கள் என்னிடம் வருகின்றார்கள். வந்து என்னுடைய கையை பிடித்து ஒரு சுத்தமான ஒரு புனிதமான பூமியிலே என்னை அழைத்துச் செல்லுகின்றார்கள். அந்த பூமியிலே ஒரு மனிதர் கண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய வாயிலே ஒரு கொலுக்கி போட்டு வலதுபுறமாக பிடரி வரைக்கும் அவருடைய வாய் கிழிக்கப்படுகின்றது. பிறகு இடதுபுறத்திலே வாயிலே போட்டு பிடரி வரைக்கும் அது கிழிக்கப்படுகின்றது. இடதுபுற வாய் கிழிக்கப்படுகின்ற போது முதல் முறை கிழிக்கப்பட்ட வலதுபுறம் சரியாகி விடுகின்றது. பிறகு வலதுபுறம் கிழிக்கப்படுகின்றது, இடதுபுறம் சரியாகி விடுகின்றது. தொடர்ந்து இந்த தண்டனை நடந்து கொண்டே இருக்கின்றது. இது யார் என்று கேட்டபோது இன்னும் நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்த கட்டத்திற்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முன்னேறி நடந்து செல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் பிடரி நிலத்திலே பட்டிருக்குமாறு மல்லாக்க என்று சொல்லுவார்கள். மல்லாக்க ஒரு மனிதன் படுத்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு மனிதர் அவனுடைய தலைக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு பெரிய ஒரு பாறாங்கல்லை கையிலே வைத்து ஒரே அடியாக அவனுடைய தலையிலே அடித்து நொறுக்குகின்றார். தலை சுக்கு நூறாகின்றது. கல்லு உருண்டு சென்று சிறிது தூரத்துக்கு செல்லுகின்றது. இந்த மனிதர் அந்த கல்லை மீண்டும் எடுக்க செல்லுகின்றார். இதற்கிடையிலே இந்த மனிதனுடைய தலை முன்னர் இருந்தது போன்றே ஆகிவிடுகின்றது, சரியான நிலைக்கு வந்து கொண்டுகின்றது.
இரண்டாம் முறை அதே போன்று அந்த மனிதனுடைய தலையை உடைத்து நொறுக்குகின்றார். கல் உருண்டு செல்லுகின்றது. மீண்டும் எடுத்து வரச் சொல்லுகின்றார். இப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. இது யார் என்று கேட்டபோது நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. பிறகு ஒரு ஆற்றங்கரையிலே ஒரு மனிதர் கரையிலே கற்களை வைத்து நின்று கொண்டிருக்கின்றார். ஆற்றின் நடுவிலே ஒரு மனிதர் ஆற்றிலே மிதந்து கொண்டு கரைக்கு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். அவர் முயற்சி செய்து செய்து கரையை அடைகின்ற போது தன்னுடைய முன்னால் இருக்கின்ற ஒரு கல்லை எடுத்து அந்த மனிதனுக்கு அடிக்கின்றார். அவருடைய வாயிலே அந்த கல்லு பட்டு அந்த கல்லின் வேகம் எந்த இடத்திலே அவர் இருந்தாரோ அதே இடத்துக்கு அவரை கொண்டு சென்று சேர்த்து விடுகின்றது. மீண்டும் கரையேறுவதற்கு முயற்சிக்கின்றார். மீண்டும் இவர் அடிக்கின்றார். இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இது யார் என்று கேட்டபோது நீங்கள் இன்னும் முன்னால் நடந்து செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். சிறிது முன்னால் நடந்து செல்லும் போது தன்னூர் என்று சொல்லப்படும், இலங்கையிலே இது மிக குறைவு, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலே நாம் காணலாம். அவருடைய ரொட்டியை சுடுவதற்கு பெரிய ஒரு குடம் போன்ற ஒன்றை மண்ணிலே புதைத்து வைத்துக் கொள்வார்கள். அதற்கு கீழால் நெருப்பு போடுவதற்கான ஏற்பாடு இருக்கும். அதற்கு உள்ளே ரொட்டிகளை ரொட்டி அமைப்பிலே செய்து அதனை உள்ளே அனுப்பி ரொட்டியாக சுட்டெடுப்பார்கள். இதனை தன்னூர் என்று சொல்லப்படும். இங்கே நபி அவர்கள் நடந்து செல்லும் போது இதே போன்று பெரிய ஒரு பாத்திரம், மேல்பாகம் வாய் சிறியதாக இருக்கின்றது, கீழ்ப்பாகம் பெரிய ஒரு குடத்தை போன்று இருக்கின்றது. இதிலே ஆண்களும் பெண்களும் ஆடை இல்லாமல் கீழால் நெருப்பு போட்டு கொதிக்க வைக்கப்படுகின்றது. பாத்திரத்திலே தண்ணீர் கொதிக்கும் போது அதிலே ஏதாவது சிறு பொருட்கள் இருந்தால் அந்த தண்ணி சுற்றுவது போன்று அந்த பொருள் மேலே வந்து கீழே செல்லும். இதனை பார்த்திருப்பீர்கள். இதே போன்று ஆடை இல்லாத ஆண்களும் பெண்களும் அந்த பாத்திரம் கொதிப்பதன் காரணமாக கீழே இருந்து மேலால் வந்து வெளியிலே வந்து விடுவார்களோ எனும் அளவிற்கு வரும்போது மீண்டும் அவர்கள் கீழே சென்று விடுவார்கள். இப்படி அவர்கள் நெருப்பிலே கொதிக்க வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று கேட்டபோது முன்னால் நடந்து செல்லுங்கள் என்று அந்த இருவரும் நபி அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள்.
இப்போது நடந்து சென்று ஒரு அழகான பசுமையான ஒரு தோட்டத்துக்கு வந்து விடுகின்றார்கள். நடுவிலே ஒரு பெரிய மரம் காணப்படுகின்றது. மரத்தடியிலே ஒரு மனிதர் சிறு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார். மற்றொரு மனிதர் சிறிது தூரத்திலே நெருப்பை மூட்டிக் கொண்டிருக்கின்றார். அந்த மரத்திலே ஏறும்படி நபி அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. மரத்திலே ஏறினால் அங்கே ஒரு மாளிகை, மாளிகைக்கு உள்ளே செல்லுகின்றார்கள். அங்கே ஆண்களும் பெண்களும் பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் கண்டிராத ஒரு மாளிகை என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது என்ன என்று கேட்டபோது அழைத்து வந்து அந்த மரத்திலே மேலும் ஏறுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். மேலும் ஏறியதன் பிறகு வேறு ஒரு மாளிகை காட்டப்படுகின்றது. அதிலே ஆண்கள் பெண்கள் என்று இருக்கின்றார்கள். அது இது முதல் மாளிகையை விட அழகாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது. இது என்ன என்று கேட்டபோது அழைத்து வந்து இறுதியிலே மரத்தடியிலே வந்து நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இரவு முழுக்க என்னை இவ்வாறு அழைத்து கொண்டு நீங்கள் சென்றீர்கள், அந்த ஒவ்வொன்றின் விளக்கத்தை பற்றி இப்போதாவது சொல்லுங்கள் என்று கேட்டபோது வந்த இருவரில் ஒருவர் அதனை விவரிக்கின்றார். முதலாவது வாய் வலது பக்கம் பின்னால் பிடரி வரை கிழிக்கப்பட்டதே, பிறகு இடது பக்கம் கிழிக்கப்பட்டதே, இவர்கள் பொய் பேசக்கூடியவர்கள். பெரும்பாவங்களிலும் பெரும்பாவம் என்று சில குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. பொய் என்பது மிக கெட்ட செயல், ஒரு முஸ்லிமிடம் அறவே இருக்கக்கூடாத செயல். இவன் சொல்லுகின்ற பொய் நாலாபுறமும் பரவி விடுகின்றது, அதனை மக்கள் நம்பி விடுகின்றார்கள் என்று சொல்லி பொய் சொன்னவனுக்குரிய தண்டனை மறுமை நாள் வரைக்கும் அவனுடைய இந்த இரண்டு பக்க முகங்களும் கிழிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும், அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பான். அதே போன்று மற்ற இரண்டாவது மனிதன், இது மிக முக்கியமான அம்சம். குர்ஆனை அவன் அல்லாஹ் குர்ஆனை கற்பதற்கு அவனுக்கு சந்தர்ப்பம் வழங்கியிருந்தான். குர்ஆனை கற்றிருந்த அவன் இரவையிலே அவன் நின்று வணங்குவதும் இல்லை, பகலிலே அதன்படி அமல் செய்வதும் இல்லை என்று என்று அந்த வானவர் நபி அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். நாம் மேலே சொன்னோம், சில பெரும்பாவங்கள் ஒரு மனிதனை நரகத்திலே நிரந்தரமாக ஆழ்த்திவிடும். மனிதனை நிரந்தரமாக நரகிலே ஆழ்த்தக்கூடிய தண்டனை பாவங்களிலே ஒன்று குர்ஆனின்படி அமல் செய்யாமல் இருப்பது.
குர்ஆனும் குர்ஆனுக்கு விளக்கமாக சுன்னா தரப்பட்டிருக்கின்றது. குர்ஆனின்படி எப்படி அமல் செய்ய வேண்டும் என்பதை சுன்னா விளக்கக்கூடியதாக இருக்கின்றது. சுன்னாவின் ஒளியில் குர்ஆனை பின்பற்றாதவன் சஹீஹுல் புகாரியிலே வருகின்றது, அனைவரும் நரகிலிருந்து வெளியேறுவார்கள் இல்லா மன் ஹபஸஹுல் குர்ஆன். குர்ஆன் யாரையெல்லாம் நரகிலே தடுத்து விட்டதோ அவர்களை தவிர ஏனையவர்கள் நரகிலிருந்து வெளியேறுவார்கள் என்று சஹீஹுல் புகாரியிலே ஹதீஸ் வருகின்றது. எனவே பெரும்பாவங்களை விவரிக்கின்ற இந்த ஹதீஸிலே ஒரு மனிதன் குர்ஆனை கொண்டு அமல் செய்யவில்லை என்றால் அது அவனை நிரந்தர நரகத்திலே அவனை ஆழ்த்திவிடும். குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகமை அவன் இழந்து விடுவான். எனவே ஒரு மனிதன் பொய் சொல்லக்கூடாது. அதனை விட முக்கியமாக குர்ஆனின்படி நடக்காத எந்த ஒரு மனிதனும் நரகிலிருந்து வெளியேறவும் முடியாது, நாம் எதிர்த்து எதிர்பார்க்கின்ற சுவனத்தை அடைய முடியாது. இது மற்றொரு பெரும் பாவமாகும். அடுத்ததாக ஒரு மனிதன் ஆற்றிலே, அதுவும் இரத்த ஆறு என்ற ஹதீஸிலே வருகின்றது, ஆற்றிலே அவன் தத்தளித்துக் கொண்டே இருப்பான். கரையேற முயற்சிக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கல்லால் மிக வேகமான அடியை அவன் பெற்றுக் கொள்ளுவான். அதன் பிறகு நடு ஆற்றிற்கு அவன் சென்று விடுவான். மீண்டும் வர முயற்சிப்பான். இப்படி அவன் தத்தளித்துக் கொண்டே இருப்பான். இவன் யார் என்றால் ஒரு ரூபாயாக கூட இருக்கலாம். ஒரே ஒரு ரூபாயாக இருந்தாலும் கூட வட்டி மூலமாக எவனாவது வட்டி ஒரு ரூபாய் எடுத்தாலும் கூட தெரிந்து கொண்டே அவன் அதனை எடுத்தால், மனதால் விரும்பி அதனை அவன் எடுக்கின்றான் என்றால் அவன்தான் இப்படி ஆற்றிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான், கல்லால் அடி வாங்குகின்றான், தொடர்ந்தும் மறுமை நாள் வரைக்கும் இவன் தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றான் என்று விளக்கம் சொன்னார்கள். அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு பாத்திரம், வாய் சிறியது, அது கொதிக்கின்ற போது அந்த கொதிக்கின்ற அந்த நீரில் அந்த பாத்திரத்திலே மேலே அவர்கள் எழுந்து வருகின்றார்கள். ஆடை கிடையாது. மேலே வந்து அதிலிருந்து தப்பிவிடும் அளவிற்கு வெளியேறி விடுவார்களோ என்ற நிலை வரும்போது மீண்டும் கீழே செலுத்தப்படுகின்றார்கள். இவ்வாறு மிகப்பெரிய பாத்திரத்திலே ஆடை இல்லாமல் மறுமை நாள் வரைக்கும் அவிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்றால் மிகவும் மோசமான விபச்சாரம் என்ற பெரும் பாவத்தை செய்தவர்கள். விபச்சாரம் ஒரு மனிதனை காபிராகுவதில்லை என்றாலும் இது மிக மோசமான ஒரு பாவம். இப்படி அவர்கள் மறுமை நாள் வரைக்கும் அவிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அனைவருக்கும் முன்னாலும் ஆடை இல்லாமல் அவமானப்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இது விபச்சாரம் செய்கின்ற விபச்சாரம் என்ற பெரும் பாவத்தை செய்கின்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை. அதன் பிறகு நாங்கள் பார்த்தால் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செல்லுகின்றார்கள்.
இப்போது ஒரு மனிதர் சிறு பிள்ளைகளோடு இருக்கின்றார்கள். அந்த மனிதர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். சிறு பிள்ளைகள் யாரெல்லாம் பருவ வயது அடைவதற்கு முன்னர் மரணிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தன்னுடைய அருளின் காரணமாக நல்லது கெட்டது பிரித்தறியாத வயதிலே அவர்கள் மரணித்து விட்டார்கள். சிறு பிள்ளைகளை அல்லாஹ் சுவனத்துக்கு அனுப்பிவிடுகின்றான். அந்த சிறு பிள்ளைகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்திலே நெருப்பை மூட்டிக் கொண்டிருந்தவர் குற்றம் செய்கின்ற, அதிலும் பெரும் பாவம் செய்கின்ற, பெரும் பாவங்கள் நிகழ்ந்துவிட்டால் தௌபா செய்யாமல் இருக்கின்றவர்கள், அதே போன்று சுவனத்திலிருந்து தடை செய்யக்கூடிய, இந்த ஹதீஸிலே நாம் பார்த்தோம், குர்ஆனின்படி அமல் செய்யாமல் குர்ஆன் காட்டுகின்ற வழியிலே சுவனம் செல்வதற்குரிய தகமைகளை உண்டு பண்ணாமல், குர்ஆனுக்கு விளக்கம் ஹதீஸ் என்பதை சொன்னோம். ஹதீஸிலே ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை கொண்டு வழிநடாத்தக்கூடிய அல் ஜமாஆ கூட்டமைப்பு, ஜமாஅத்துல் முஸ்லிமீன் முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பு. இந்த கூட்டத்திலே தூய்மையோடு ஒரு மனிதன் இதிலே நுழைந்து அதிலே நிலைத்திருந்து மரணிக்காவிட்டால் அவன் நிரந்தர நரகவாதியாக மாறிவிடுவான். குர்ஆனின்படி அமல் செய்யாத ஒருவனாக மாறிவிடுவான். குர்ஆன் யாரையெல்லாம் நிரந்தர நரகவாதி என்று சொல்லுகின்றதோ அத்தகையவர்கள் ஒருவனாக அவன் மாறிவிடுவான். எனவே இந்த பாவத்திலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது உட்பட அனைத்து பெரும் பாவங்களிலிருந்தும் நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த நல்ல விடயம் கெட்ட விடயம் என்ற தன்னை பேணி நடக்க வேண்டிய விடயங்கள், தான் செய்ய வேண்டிய கடமைகள், இவற்றை பகுத்துணர்வும் வயது வருவதற்கு முன்னர் மரணித்துவிட்ட சிறு பிள்ளைகள் இப்ராஹிம் நபியோடு இருக்கின்றார்கள். அவர்கள் சுவனம் சென்று விடுவார்கள். பிறகு மரத்திலே ஏறி மிக அழகான ஒரு வீட்டிலே நுழைந்ததாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது பொதுவான முஸ்லிம்கள் நுழையக்கூடிய சுவனம். அதிலே ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள், சிறு பிள்ளைகளும் இருப்பார்கள். பிறகு வெளியே வந்து அந்த மரத்திலே இன்னும் ஏறி அதனை விட சிறந்த ஒரு ஒரு வீட்டிலே நுழைகின்றார்கள். அது அல்லாஹுடைய தீனுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்த சுஹதாக்கள், அதே போன்று நபிமார்கள் இருக்கக்கூடிய சுவனம் என்று இங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள் நபி அவர்களுக்கு. அதன் பிறகு வெளியே வந்ததும் மேலே பார்வையை தூக்கி பாருங்கள் என்று நபி அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. மேலே பார்க்கின்றார்கள், அதனை விட ஒரு அழகான மாளிகை தெரிகின்றது. அதிலும் நான் நுழைய வேண்டும் என்று சொன்னபோது, இல்லை, உங்களுக்கு இன்னும் சிறிது காலம் இருக்கின்றது, அதுதான் அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கின்ற சுவனம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முடித்துக் கொண்டால் தான் அந்த சுவனத்திலே நுழைய முடியும் என்ற முழு விபரத்தையும் சொன்னதன் பிறகு, நான் ஜிப்ரீல், என்னோடு கூட வந்தவர் மீகாயில் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த கனவிற்கு முற்றாக விளக்கம் சொல்லுகின்றார்கள். எனவே இன்றைய இந்த ஹுத்பாவிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டிய விடயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் நீங்கள் எத்தி வைக்க வேண்டிய விடயம், படைத்த ஒருவனாக அல்லாஹ்வை நாம் ஏற்றிருக்கின்றோம். அல்லாஹுக்கு மாறு செய்வது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்வது ஹராமான விடயமாகும். மனிதன் என்ற ரீதியிலே சில தவறுகளை நாம் செய்தால் கூட குறைந்தபட்சம் பெரும் பாவங்களிலிருந்து எம்மை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பெரும் பாவங்களிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொண்டால் சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக சொல்லுகின்றான். பெரும் பாவங்களிலும் எங்களை நிரந்தர நரகிலாழ்த்தக்கூடிய பாவங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. அவற்றை செய்தால் அல்லாஹ்விடம் நாம் சுவனத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே பெரும் பாவங்கள் ஒரு சிலவற்றின் விபரீதம் என்ன என்பதை நாம் இந்த ஹதீஸின் மூலம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ்வை அஞ்சி கண்ணியமானவர்களாக, மானக்கேடான காரியங்கள் என்று தூரமாகியவர்களாக, பெரும்பாவங்கள் எவை எவை என்பதை தெரிந்து அதிலிருந்து முற்றாக எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிலே குறிப்பாக குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை பின்பற்றாத ஒருவன் எந்த காரணம் கொண்டும் சுவனம் நுழைய முடியாது. இது பெரும்பாவங்களிலும் பெரும்பாவம். அதே போன்று மிக முக்கியமாக தவிர்ந்து கொள்ள வேண்டியது, பொய் பேசாதீர்கள். எந்த ஒரு இடத்திலும் பொய் பேசாதீர்கள். நபி அவர்கள் ஒரு உபதேசத்தின் போது தெளிவாக மீண்டும் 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 சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், பொய் பேசுவது பெரும்பாவங்களிலும் பெரும்பாவம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் கூட இப்போது சொன்னது போதுமே, இன்னும் சொல்ல வேண்டுமா என்று நினைக்கும் அளவிற்கு மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். எனவே இந்த இடத்தில் விசேடமாக நான் உபதேசிக்க விரும்புகின்றேன், எந்த காரணம் கொண்டும் சுவனம் செல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு மனிதன் பொய் பேசக்கூடாது. அது உலகத்திலும் ஃபித்னாக்களை உண்டு பண்ணுகின்றது. எத்தனையோ நல்ல மனிதர்களுக்கு தீய விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. ஒரு கண்ணியமான ஒரு மனிதனுக்குரிய பண்பே அல்ல. ஒரு தவறுதான் நிகழ்ந்து விட்டாலும் உண்மையை பேசுங்கள், அத்தோடு முடிந்துவிடும். அது எங்களை சுவனத்திற்கு இட்டுச் செல்லும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்படி விபச்சாரம் உட்பட, வட்டி எடுப்பது உட்பட என்னென்னவெல்லாம் அதாவது பெரும் பாவங்களாக இருக்கின்றதோ இந்த பாவங்களிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனை பின்பற்றுவது என்ற விடயத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். குர்ஆனை பின்பற்றாமல் இருப்பது பெரும் பாவங்களிலே நிரந்தரமாக நிரந்தரமாக நரகிலே வைக்கக்கூடிய ஒன்றாகும். எனவே நாம் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை பின்பற்றக்கூடியவர்களாக ஒன்றிணைந்து விட வேண்டும். உள்ளத்தை தூய்மையானதாக்கி வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். மரணிக்கும் வரைக்கும் சத்தியத்திலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். பெரும் பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியான தீர்மானம் எடுத்து, அதிலும் பொய் பேசுவது, விபச்சாரம் செய்வது, வட்டி எடுப்பது, களவெடுப்பது, கொலை செய்வது, இப்படியான அடிப்படையான பாவங்களை நாம் நெருங்கவும் கூடாது. தூய்மையான உள்ளத்தோடு சத்தியத்தை பின்பற்றி சத்தியத்திலிருந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.